ஏழைப்பட்டவங்கிட்ட மீசியம் இருக்கிறதும் கீழே இருக்கிறவங்கிட்ட வரலாறு பேசுறதும் வீரம் இல்ல. எவன் ஒருத்தன் நான் தான் ராஜா நான் தான் மந்திரி நெஞ்ச நிமித்தி நிக்கிறான் அவன் அடிச்சு சமமாக்குறதா வீரம். யார் மேல கை வைக்க?
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் RS Karthick. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறது நம்ம vera level cinema சேனலோட சினிமா விமர்சனம். இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற கொட்டுக்காளி படத்தோட விமர்சனம். கொட்டுக்காளி இந்த படத்தை வந்து சிவகார்த்திகேயன் அவர் வந்து தயாரித்து வழங்கி இருக்கிறாரு. இந்த படத்தில் சூரி கதாநாயகர், கதாநாயகர்ன்றோட கதையின் நாயகர், அனாபன் அவங்க வந்து கதாநாயகி. இந்த படத்தை வந்து PS Vinothraj அவர் தான் இயக்கி இருக்கிறாரு. PS Vinothraj ஏற்கனவே கூழாங்கல்ங்கிற ஒரு அவார்டு ஃபிலிம் எடுத்தார். இந்த படமும் பல நாடுகளில் போய் அவார்டெலாம் வாங்கிட்டு இப்போது வினோத்ராஜ், சிவகார்த்திகேயன், சூரி இவங்களோட எதிர்பார்ப்புக்கு இணங்க, இன்னும் சொல்லப்போனால் இந்த படத்துக்கு சினிமாக்காரர்கள் கொடுத்த வரவேற்புக்கு இணங்க இந்த படம் வந்து திரையரங்குக்கு வந்திருக்குது. அதுவும் மிஷ்கின் மாதிரி இயக்குநர்கள்லாம் அந்த படத்தை பாராட்டின பாராட்டு இருக்குது. இவங்க எடுப்பாங்களாம் கமர்ஷியலான படங்களை, ஆனால் இப்படி ஒரு கலைப்படைப்பை நாங்கள் பார்த்ததே இல்லை அப்படின்னு, ஆகா ஓஹோ நான் இப்படி ஒரு படத்தை பார்த்ததே இல்லைன்னு மிஷ்கின் ஒரு பக்கம் ஆளாளுக்கு சிவகார்த்திகேயனே மறண்டு போகிற லெவலுக்கு. எனக்கு என்ன தோணுச்சுன்னா, சிவகார்த்திகேயன் கால் ஷீட் அடுத்த படத்துக்கு மிஷ்கினுக்கு தேவைப்பட்டிருக்கும் போல, அதுக்கு இப்படி ஒரு ஐஸை போடுவோன்னு அள்ளி போட்டிருப்பாருன்னு தோணுச்சு இந்த படத்தை பார்த்த பிறகு. என்ன இந்த கொட்டுக்காளி படத்தோட கதை களம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஊரில் இந்த பேய் ஓட்டுறது அப்படிம்பாங்கல்ல, அந்த கதை தாங்க. சூரி வெளியூரில் வெளிநாட்டில் எங்கேயோ ஒரு இடத்துல சம்பாரிச்சிட்டு வந்து தான் மாமன் மகளை படிக்க வச்சு கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறாரு. ஆனால் எல்லாரும் 10ஆம் கிளாஸ் 11ஆம் கிளாஸோட அவளை நிப்பாட்டி உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடுறோங்கிறாங்க. படிக்கிற பிள்ளைய எதுக்கு எடுக்கிறீங்கன்னு சொல்லிட்டு ஒரு ஊருக்கு போயிட்டு வந்திருக்கிறாரு. வந்த இடத்துல அவர் காதுக்கு வர்ற செய்தி, அந்த பொண்ணுக்கும் கூட படித்த ஒரு பையனுக்கும் காதல் கத்திரிக்காய் அப்படின்னு சொல்லி கசமுசா அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டோன்னே ஒரு மாதிரி ஆயிடுறாரு. இவர் ஒரு மாதிரி ஆகுறாரோ இல்லையோ, அந்த பொண்ணு உள்ளுக்குள்ளார ஒருத்தன் புகுந்தோன்னே அதுக்கு பேய் புகுந்த மாதிரி இருக்குது. இப்போ அந்த பெண்ணுக்கு பேய் ஓட்டுறதுக்காக ஒரு ஆட்டோவில் குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு அங்கேருந்து ஒரு ஜோசியர், சாமியார், இந்த மாதிரி மந்திரம் தந்திரத்தெல்லாம் எடுக்கிற அவர் ஒருத்தர் இருக்காரு. போனோம்னா ஒரு நிமிஷத்தில் முடிச்சு விட்ருவாரு, இந்த பிரச்சனையாக இருந்தாலும். அவன் எதிரில் வந்து நின்னா கூட யார் நின்று கேட்பா இவ, அந்த அளவுக்கு மாற்றிடுவார். இந்த வசியம் வைக்கிறது, மருந்து எடுக்கிறதுலாம் சொல்லுவாங்களா, அந்த மாதிரி ஒரு ஆள்கிட்ட அழைச்சிட்டு போகுது. ஒட்டுமொத்த குடும்பமும் சூரியும் கூட போகிறாரு. போகிறப்போ ஒரு 3 பைக்கு, ஒரு ஷேர் ஆட்டோ, பெரிய ஆட்டோவில் எல்லாரும் போகிறாங்க. இந்த பொண்ணு உட்காந்துட்டு வருது. ஃபஸ்ட்டு சூரி பைக்கில் வர்றாரு ஓட்டிக்கிட்டு, அப்புறம் வந்து ஆட்டோவில் சேர்ந்து உட்கார்றாரு. ஒரு இடத்துல போகிற வழியில் ஒரு கல்யாண கோஷ்டியோ காது குத்து கோஷ்டியோ ஒரு ரோடை மறைச்சி போகுது. கிராமங்களில் உங்களுக்கு தெரியும் இல்லையா, அந்த மாதிரி மறைச்சி போகுது. அப்போ இந்த ஸ்பீக்கர் செட்டு கட்டி பாட்டு ஓடிட்டு இருக்குது. அதில் ஒரு பாட்டை அவ்வளோ நேரம் பேய் பிடிச்ச பொண்ணு மாதிரி ஆட்டோவில் வந்துட்டு இருந்த அந்த அண்ணா பெண் முணுமுணுக்கிறா. இதை பார்த்துடுற சூரி அடிங்க என்னடிய குடிய கெடுத்தாலா அவளை இவளைன்னு சொல்லி இறங்கி அடிக்கிறாரு. ஆட்டோவில் இருக்கிற அத்தனை பேருக்கும் அடி உழுது, தடுக்க வந்த கூட போன அத்தனை பேருக்கும் அடி உழுது, அதில் மாலை போட்டிருக்க ஆட்டோ டிரைவருக்கும் உழுது, மாலை அறுந்து போகுது. இப்படி கதை வேற ரேஞ்சில் எடுத்துட்டு போறாங்க. இதுல சூரிக்கு தொண்டை கட்டிட்டு இருக்கு. இந்த அம்மாவுக்கு பேய் பிடிச்சிருக்கு, சூரிக்கு தொண்டை பிடிச்சிருக்கு. இந்த சுண்ணாம்புலாம் ஊர் பக்கம் தடவுவாங்க இல்லையா, தொண்டை பிடிச்சா தொண்டை கட்டிக்கிச்சா அந்த மாதிரி தடவிட்டு தான் படம் ஃபுல்லாக வராரு. விடுதலை இதிலெல்லாம் பார்த்த சூர்யாது அப்படிங்கிற மாதிரி ஒரு கேரக்டர், ஆக்ஷன் ஹீரோவா காதல் இளவரசனா இனி சூரி வேற முகம் காட்டுவார்னு நினைக்கிறப்போ ஒரு கலைப்படைப்புல இப்படி தன்னை அர்ப்பணித்திருக்கிறாரு. ஆனால் அந்த அர்ப்பணிப்பு ஒரு கட்டத்துக்கு மேலே நமக்கு சற்றே சலிப்பை தருது இந்த படத்தில். அதை நம்ம சொல்லி தான் ஆகணும். கொட்டுக்காளி ஆகா ஓஹோ அற்புதம்னு நம்ம சினிமா விஐபிகள் இயக்குனர்கள்லாம் பேசினாங்க. அதை நினச்சிட்டு போனோம்னா நமக்கு ஏமாற்றமே மிஞ்சியது. இந்த படம் தேட்டருக்கான படம் இல்லைங்க. இது வந்து ஒரு ஓடிடியில் கூட இது விருது எப்படி கொடுத்தாங்கன்னு எனக்கு புரியல. ஒரு ஷாட்டை வச்சா 20 நிமிஷம் கேமராவை நகர்த்த மாட்டேங்கிறாங்க. கலைப்படைப்புன்னா அப்படிதான் சொல்லுவாங்க. நம்மளும் சில படங்களை பார்த்துருக்கோம். ஆனால் கிளைமாக்ஸ் ஏதோ ஒரு விதத்தில் நம்மளை கவர்ந்துரும் அந்த மாதிரி ஆர்ட் ஃபிலிம்லலாம். ஆனால் இந்த படத்தில் அந்த மாதிரி விஷயங்கள் கொஞ்சம் கூட, அதாவது படத்தில் சீன் வாரியாக நல்லா இருக்குது. கிளைமாக்ஸ் அப்படிங்கிற ஒரு படத்துக்கு ஒரு எண்டு கார்டு, ஒரு முடிவு இருக்கணும்ல. இந்த படத்துக்கு அது இல்லை. இந்த சாமியார் அங்கே பேய் இன்னொரு பொண்ணுக்கு பேய் ஓட்டுறேன், அவள் வயிற்றுல இருக்க மருந்து எடுக்கிறேன்னு அவளை போட்டு தடவுறதை பார்த்துட்டு சூரி அந்த ட்ரீட்மெண்ட்டே வேணான்னு அதனால கிளம்புறாரா, இல்லை இந்த பெண்ணை அவளுடைய காலனோட சேர்த்து வைக்க கிளம்புறாரா, எதுக்காக கிளம்புறாரு திடீர்னு தெரியாம அப்படியே எண்டு கார்டு போடுறாங்க. நமக்கு புரியாத புதிரா இருக்குது. இப்போ சூரிய ஒருவேளை அந்த சாமியாரை பார்த்து பயந்துட்டாரா, இந்த பொண்ணு பேயை பார்த்து பயந்ததா, இல்லை காதல் பிசாசு பிடிச்சி இதுவானுச்சா அப்படிங்கிறலாம் நீங்கள் நம்ம படம் பார்த்து தெரிஞ்சுக்கலான்னா, இந்த படம் ரொம்ப நேரம் கூட கிடையாது, ஒரு 1.75 மணி நேரம் தான் இந்த படம் இருக்கும். விருதுக்காக எடுத்திருக்கிறாங்க. அது நிறைய இடங்கள்ல டொரண்டோ கொரண்டா என்னென்னமோ சொல்கிறாங்களே, இந்த நார்வே ஃபிலிம் ஃபெஸ்டிவல், இந்த மாதிரி நிறைய இடத்துல விருது வாங்கிடுச்சு. ஆனால் கிளைமாக்ஸுங்கிற ஒன்றே இல்லாதனால நமக்கு ஏதோ படத்தில் இல்லாத குறைய தருது கொட்டுக்காளி. அதில் வந்து நிறைய சீன்ஸ் பார்த்தீங்கன்னா நம் தமிழ் சமுதாயத்தில் புறையோடி போய் கிடக்கிற விஷயங்களை வெளிநாட்டுக்கு வெளிச்சம் போட்டு காட்டி விருது வாங்கிட்டு வந்த மாதிரி ஒரு ஃபீலிங்கும் தருது. அது வந்து நம்மளை நாமளே மல்லாக்கப்படுத்திக்கிட்டு மாறல துப்புனதா சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி ஒரு ஃபீலும் வருது படத்தில். வந்து அந்த பையன் ஆகி போகிறது, சூரி ஒன்றுக்கு போகிறது, அவங்க சகோதரி பீரியட்ல பேடு வச்சுக்கிறதெல்லாம் சீனா வைக்கணுமா? விட்டா அதுக்கும் க்ளோஸ்அப் வச்சிருவாங்க போட்டுருக்கு. இந்த மாதிரி காட்சிகள் நம்மளுக்கு ரொம்பவே நெருடலை தந்தது. இதை வெள்ளைக்காரங்க, ஓ இந்தியா இன்னும் திருந்தல, அதுலேயும் குரூப்பாக தமிழ் சமூகம் திருந்தவே இல்லைன்னு விருது கொடுத்துருப்பாங்க போல் இருக்கு அப்படின்னு தோன்றப்ப தான் இந்த படம் நம்மள்கிட்ட அவங்க எதிர்பார்த்த நெகிழ்ச்சியோ கிளர்ச்சியோ ஏற்படுத்தலை. அந்த விதத்தில் இந்த படம் வந்து கொட்டுக்காளி கொஞ்சம் தேட்ரு காலியாக தான் இருக்கும்னு எனக்கு தோணுது. படம் பாருங்க. நான் எந்த படத்துக்கும் இப்படி சொன்னதில்லை. ஆனால் சிவகார்த்திகேயன் மாதிரி ப்ரொடியூசர் தாங்குவாருங்கிறனால இந்த விமர்சனத்தை நான் வந்து வெளிப்படையாகவே சொல்கிறேன். PS Vinothraj கூழாங்கல் மாதிரி படணுங்க, கொட்டுக்காளி மாதிரி எடுக்காதீங்க. இந்த படத்துக்கு கணேஷ் சிவா அவர் தான் படத்தொகுப்பாளர். இசை கிடையாது இந்த படத்துக்கு. அது மாதிரி படத்தொகுப்பாளரும் தேவையில்லை. ஏன்னா ஒரு ஷாட்டை வச்சிங்கன்னா அது முடிகிற வரைக்கும் நீங்கள் எடுக்க மாட்டேங்கிறீங்க. இந்த ஆட்டோ ஷாட்டையும் நடக்கிற ஷாட்டையும் எவ்வளோ நேரம் காட்டுவீங்க? சக்தி அவரோட ஒளிப்பதிவு பாராட்டும்படி இருக்குது. இந்த படத்துக்கு வந்து சவுண்ட் டிசைனர் சுரன் GS Azhagar அவங்கெல்லாம் வந்து உண்மையாக உழைச்சிருக்கிறாங்க. அழகிய கோதன் அவர் GS அழகிய கோதன்லாம் உண்மையாக நல்லா உழைச்சிருக்கிறாங்க. ஆனால் 1000 உழைத்தும் அதை பண்ணி இதை பண்ணியும் 1000 பண்ணியும் கொஞ்சம் விழலுக்கு இறைத்த நீராக தெரியுது. என்னடா மிஸ்கின் பாராட்டின படத்தை இவன் இப்படி சொல்கிறானேலாம் நினைக்காதீங்க. போய் பாருங்க, என்னோட ஃபீலிங் புரியும். கொட்டுக்காளி தேட்டர் காலி அப்படின்னு சொல்லி விடைபெறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.